சென்னையில் உள்ள ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பில் ஆறு காங்கேயம் நாட்டு பசு மாடுகள் பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி மணி மூர்த்தீஸ்வரம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோயிலில் வைத்து இன்று நடைபெற்றது. ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் தலைமை தாங்கினார். ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை டிரஸ்ட் நிர்வாக இயக்குனர் பாண்டிச்சேரி கணேசன், மாநில தலைவர் சக்திவேல், மாநில பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு ஆறு பயனாளிகளுக்கு காங்கேயம் நாட்டு பசுக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கவுன்சிலர் தச்சை சுப்பிரமணியன், நெல்லை மாநகர திமுக பிரதிநிதி சிவா உட்பட பலர் கலந்து கொண்டனர். பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட மாடுகளிலிருந்து குறிப்பிட்ட அளவு பெறப்படும் பால் கோயிலில் வீற்றிருக்கும் சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அழிந்து வரும் நாட்டு பசு மாடுகளை காப்பதற்கும் இத்தகைய திட்டம் பயனுள்ளதாக அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, அப்படி ஓட்டி. Okay, super.
ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அதோட பிரசிடென்ட் நான். இவர் சரவணன் மாநில பொருளாளராக இருக்கிறாரு. எங்களோட அந்த நிறுவன தலைவர் வந்து டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் அவர்கள். அவருடைய சீரிய முயற்சியில் வந்து நாங்கள் வந்து பாக்கெட் பால் இல்லாத ஒரு அபிஷேகத்தை ஒவ்வொரு கோயில்லையும் கொடுக்கணும். அதே நேரம் ஏழையாக இருக்கிற மக்களுக்கு அந்த பசுக்களை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து அதில் ஒரு பகுதியை அவங்க பயன்படுத்திட்டு ஒரு பகுதியை நித்திய அபிஷேகத்துக்கு பால் கொண்டாந்து கொடுக்கணும். இதுதான் வந்து எங்களோட உயரிய நோக்கம். அது போக இந்த நாட்டு மாட்டு இனங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க க கலைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து நிரந்தரமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுனால அதை விருத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் விலைக்கு விற்றுட்டு எங்கேயோ கொண்டு போய் நிறைய இடங்கள்ல வந்து அது வேற மாதிரியான காரியத்துக்கெல்லாம் கொண்டு போயிடுறாங்க. அதெல்லாம் தடுத்து இந்த நம்ம நாட்டு மாட்டு பசுக்களை வந்து நம்ம உலகம் முழுவதும் கொண்டு செல்லணும்னு சொன்னால் இதை வம்சத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது எங்களோட உயரிய நோக்கம். அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையோட உள்ள கோயில்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பசுக்கள் கொடுத்துருக்குறோம். அதுபோக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அஞ்சு கொடுத்துருக்குறோம். இது போக தமிழ்நாட்டில் இன்னும் பல இடங்கள்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு ஐம்பது பசுக்கள் நம்ம இது வரைக்கும் தானமாக கொடுத்துருக்குறோம். அத்தனையுமே வந்து ஏழை எளிய மக்கள்கிட்ட தான் இந்த பூரா அந்த பசுக்களை கொடுத்து அவங்க மூலம் அந்த அவங்களோட வாழ்வாதாரம் அதோடு சேர்த்து இந்த கோயில்களுக்கும் அவங்களால ஒரு சிறப்பு செய்யணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கமாக இருக்குது. இது வந்து மொத்தம் நம்ம தாமிரபரணி கரையிலே வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோயில்களுக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு தீவிர நோக்கத்தோட போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வருஷத்தில் அநேகமாக வந்து இப்போ மூணு மாதத்துல வந்து முப்பத்தேழு கொடுத்துருக்கோம். ஒரு வருஷத்தில் அந்த இலக்கை எட்டிடுவோம்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நன்றி சார்.